வங்கக்கடலில் நிலவிய ரெமல் புயல் கரையை கடந்துள்ள நிலையில் கனமழை காரணமாக மேற்கு வங்கத்தில் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி நேற்று முன்னால் புயலாக உருவெடுத்தது. ரெமல் என பெயரிடப்பட்ட புயல் நேற்று தீவிரமடைந்து மேற்கு வங்கம் மற்றும் வங்கதேசம் அருகே நிலை கொண்டது. இந்நிலையில் நள்ளிரவு சாகர் தீவு பகுதியில் புயல் கரையை கடந்தது. புயல் கரையை கடந்தபோது மணிக்கு நூற்றி முப்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசியது. இதனால் மேற்கு வங்கத்தில் பலத்த பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. மரங்கள் முறிந்து விழுந்ததால் மின் சேவை பாதிக்கப்பட்டுள்ளது. புயலால் மேற்கு வங்கத்தின் கொல்கத்தா உள்ளிட்ட தென்பகுதியில் தொடர்வண்டி, வானூர்தி மற்றும் சாலை போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. கொல்கத்தாவில் கனமழை தொடர்வதால் நகரின் பல்வேறு இடங்களை மழை வெள்ளம் சூழ்ந்துள்ளது. சாலைகளில் முறிந்து விழுந்துள்ள மரங்களை அகற்றும் பணி நடைபெற்று வருகிறது. மேற்கு வங்கம் மட்டுமின்றி அசாம், மேகாலயாவிலும் இன்று கனமழை தொடரும் என இந்திய வானிலை ஆய்வு நடுவம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.